முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் வறுமை பாழ்பிணி எனும் திருவேரக பாடல் பழைய நூல் ஒன்றில் காணப்பட்டது. சமீப காலங்களில் வெளியிடப்பட்ட புத்தகங்களில் அச்சிடப்படவில்லை. திருப்புகழ் அடிமை திரு நடராஜன், திருப்புகழ் செம்மணி திரு ராமகிருஷ்ணன் மற்றும் திருப்புகழ் ஆராய்ச்சி திலகம் வலையப்பேட்டை திரு கிருஷ்ணன் முதலிய திருப்புகழ் வல்லவர்களால் இது அருணகிரியாரின் வாக்குதான் என்று நிச்சயிக்க பெற்று நமது சேலம் சுவாமி குகானந்தா திருப்புகழ் சபையின் புத்தகங்களிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. யாது நிலை அற்றலையும் ஏழு பிறவி கடலை ஏறவிடும் நற்கருணை ஓடக்காரனும் என்று திருவேளைக்காரன் வகுப்பிலே பாடியது போல இந்த பாடலில் கருணை தோணியில் ஏற்றிக்கொள்வாய் இனி அலையாதே என்று பாடியிருக்கிறார். இந்த பாடலுக்கு கோவை திருப்புகழ் அடியார் திரு கனகராஜன் அவர்கள் உரை வழங்கியிருக்கிறார்கள். அதை பாடலை தொடர்ந்து கேட்கலாம். இறுதியில் தாயுமானவ சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடல் ஒன்றின் விளக்கத்தை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். புகார்ப்பணமஸ்து.
வறுமை வாழ்வினி ஆற்றப்படாதுளம் உருகி போனது தேற்றப்படாதே மகிமை கேடுகள் பார்க்கப்படாதென அழையாயோ. வறுமை வாழ்வினி ஆற்றப்படாதுளம் உருகி போனது தேற்றப்படாதே மகிமை கேடுகள் பார்க்கப்படாதென அழையாயோ. வலிய போய் உடல் கூச்சப்படாமை இடிய பேசிய நாச்சிக்கலாமையும் மறுசொற் காதுகள் கேட்கப்படாமையும் வரலாமோ. வலிய போய் உடல் கூச்சப்படாமையும் இடிய பேசிய நாச்சிக்கலாமையும் மறுசொற் காதுகள் கேட்கப்படாமையும் வரலாமோ. கருவே பாய் புலி வேட்டைக்குள்ளே வரு பசுவை போல் மிடியார் பட்ட பாடு கதையை பாரினில் ஆர்க்கு சொல்வேனினம் அறியாயோ. கருவே பாய் புலி வேட்டைக்குள்ளே வரு பசுவை போல் மிடியார் பட்ட பாடு கதையை பாரினில் ஆர்க்கு சொல்வேனினம் அறியாயோ. கவலை சாகர நீச்சுக்குள்ளே உயிர் தவறி போமென ஓட்டத்தில் ஓடி கருணை தோணில் ஏற்றிக் கொள்வாயினி அலையாதே. உயிர் தவறி போமென ஓட்டத்தில் ஓடி கருணை தோணி ஏற்றிக் கொள்வாயினி அலையாதே. குறைபட்டே உயிர் காத்து கொள்வாயென முறையிட்டோர் கரி கூப்பிட்ட நாள் குரலிற் போய் உயிர் மீட்டுக் கொள்வார் திரு மருகோனே. குறைபட்டே உயிர் காத்து கொள்வாயென முறையிட்டோர் கரி கூப்பிட்ட நாள் குரலிற் போய் உயிர் மீட்டுக் கொள்வார் திரு மருகோனே. குளிர்முத்தாலணி மூக்குத்தியோடணி களப பூண் முகை பார்த்து பெண்மோகினி குவளை பார்வையை மாட்டிக்கொள்ளாதருள் குருநாதா. மூக்குத்தியோடணி களப பூண் முகை பார்த்து பெண்மோகினி குவளை பார்வை மாட்டிக்கொள்ளாதருள் குருநாதா. நிறைய தேன்விழு பூக்கொத்திலே கனி கிழியத்தான் விழு காய் கொத்திலே மயில் நடன கால்படு தோப்புக்குள்ளே வயல் வயலூடே. நிறைய தேன்விழு பூக்கொத்திலே கனி கிழியத்தான் விழு காய் கொத்திலே மயில் நடன கால்படு தோப்புக்குள்ளே வயல் வயலூடே. நதியை காவிரி ஆற்றுக்குள்ளே வரு பழமை சோழ நாட்டுக்குள் ஏரக நகரில் சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. நகரி சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. கவலை சாகர நீச்சுக்குள்ளே உயிர் தவறி போமென ஓட்டத்தில் ஓடி கருணை தோணி ஏற்றிக் கொள்வாயினி அலையாதே. ஏற்றிக் கொள்வாயினி அலையாதே. ஏரக நகரி சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. ஏரக
வறுமை பாழ்பிணி ஆற்றப்படாது, வறுமை என்னும் கொடிய நோய் தீராமல் உளம் உருகிப் போனது தேற்றப்படாது, என் மனம் தளர்ச்சி அடைந்து இனி மீள முடியாமல் இனி மகிமை கேடுகள் பார்க்கப்படாதென வரும் காலத்தில் என் பெருமைக்கு ஏற்படும் குறைவுகளை நான் காணாத வண்ணம் என்னை அடையாதபடி அழையாயோ, என்னை அழைத்துக் கொள்ள மாட்டாயா? வலிய போய் உடல் கூச்சப்படாமையும் வலிமையற்று போய் உடல் உணர்ச்சிகள் அற்றும் இடிய பேசிய நா சிக்கலாமையும் இடிமுழக்கம் போல் பேசிய நாக்கு குழறியும் மறு சொற்காதுகள் கேட்கப்படாமையும் பிறர் கூறும் சொற்களை கேட்கும் காதுகள் கேட்காமலும் வரலாமோ? ஆகிய இந்த நிலைகள் என்னை வந்து அடையலாமா? கருவி பாய்ப்புலி வேட்டைக்குள்ளே வரு பசுவை போல், கோபம் கொண்டு பாய்கின்ற புலியின் வேட்டைக்குள்ளே அகப்படுகின்ற பசுவை போல மிடியால் பட்ட பாடு எழு கதையை என் வினையால் வினை பயனால் ஏற்பட்ட துன்பங்களினால் எழு கதை எழுதப்பட்ட தொகுக்கப்பட்ட கதையை வரலாற்றை பாரினில் ஆர்க்குச் சொல்வேன் எனும் அறியாயோ? இந்த உலகத்தில் நான் இன்னமும் யாரிடம் சொல்லிக் கொண்டிருப்பேன்? எனக்கென்று உன்னை தவிர யாருமில்லை, இதை நீ அறிய மாட்டாயா? அல்லது இந்த உலகில் யாரிடம் சொல்வேன், இன்னமும் நீ இதை அறியாயோ? அல்லது நான் யாரிடம் சொல்வேன், நான் உன் அடியவர் இனத்தை சேர்ந்தவன் அல்லவா, இதை அறியாயோ?
கவலை சாகர நீச்சுக்குள்ளே, கவலைக்கடலின் ஆழத்தில் அழுந்தி உயிர் தவறிப்போம் எனு ஓட்டத்தில் ஓடியே, என் உயிர் தவறிப்போகும் என்பதான காலச்சக்கரத்தில் ஓடித் திரிந்து இனி அலையாதே, நான் இனி பிறவி எடுத்து அலையாத வண்ணம் கருணை தோணியில் ஏற்றுக்கொள்வாய், உன் கருணை எனும் படகிலே என்னை ஏற்றிக்கொள்வாய், பிறவி பெருங்கடலில் நீந்திக் கொண்டிருக்கும் என்னை கரையேற்றுவாய். யாது நிலை அற்றலையும் ஏழு பிறவிக் கடலை ஏறவிடு நற்கருணை ஓடக்காரனே என்கின்றார் திருவேளைக்காரன் வகுப்பிலே. குறைப்பட்டே உயிர் காத்து கொள்வாய் என, முதலையால் குறைப்பட்டு பொருந்திய இந்த உயிரை காத்து நீ அடைக்கலம் கொள்வாய் என்று முறையிட்டு ஓர் கரி கூப்பிட்ட நாள், முறை செய்து ஒப்பற்ற யானை கஜேந்திரன் கூப்பிட்ட நாளிலே ஒரு குரலில் போய் உயிர் காத்து கொள்வோர் திருமருகோனே. ஒரு தடவை கூப்பிட்ட உடனேயே வந்து யானையின் குறை தீர்த்து உயிர் காத்து யானையை தன்வசம் கொண்டவராகிய திருமாலின் பெருமை கொண்ட மருகோனே. குளிர் முத்தால் அணி மூக்குத்தியோடு, குளிர்ந்த தன்மையுடைய முத்துக்களாலான மூக்குத்தியோடு அணி களப பூன்முகை பார்த்து, ஆபரணங்களையும் மணம் வீசும் சந்தனத்தையும் கொண்டே பூசி முக்கு போன்ற தனங்களை பார்த்து பெண் மோகினி குவளை பார்வையில் மாட்டிக்கொள்ளாது அருள் குருநாதா. மோகம் கூட்டும் பெண்களின் குவளை மலர் போன்ற கண்களின் பார்வை மலையிலே நான் சிக்காமல் இருக்க அருள்வாய் குருநாதனே. நிறைய தேன்விழு பூக்கொத்திலே, மிகுந்த தேன் உள்ள பூக்கொத்துகளிலும், கனி கிழியத்தான் விழு காய்கொத்திலே, கனிந்து வெடித்து தானே விழும் நிலையிலே இருக்கும் கொத்துக்களிலும், மயில் நடனக்கால் படு தோப்புக்குள்ளே, மயிலின் நடனமிடும் கால்கள் படும்படியான தோப்புக்களிலும், தீயை காவிரி ஆற்றுக்குள்ளே வரு வளமை சோழன நாட்டுக்குள் ஏரக நகரத்தில் சீர்பெரு மோட்சத்தையே தரு பெருமாளே. நதியை சங்கினங்களைக் கொண்ட காவிரி ஆறு ஓடும் வளமை பொருந்திய சோழ நாட்டினில் திருஏரக நகரில் மேன்மை புகழ்மிக்கதான மோட்ச நிலையே தருகின்ற பெருமாளே, இனி பிறவியாற்றில் அலையாமல் என்னை உன் கருணைத்தோணில் ஏற்றிக்கொள்வாய் குருநாதனே. முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். தாயுமான சுவாமிகளின் பரிபூரணானந்தம் பாடலை பார்ப்போம். வாசா கைங்கரியமன்றி ஒரு சாதனம் மனோ வாயு நிற்கும் வண்ணம் பாலாயமாகவும் பழகியறியேன். துறவு மார்க்கத்தின் இச்சை போல நேசானுசாரியாய் விவகரிப்பேன். அந்த நினைவையும் மறந்த போது நித்திரை கொள்வேன். தேகம் நீங்கும் என எண்ணிலோ நெஞ்சம் துடித்து அயருவேன். பேசாத ஆனந்த நிஷ்டைக்கும் அறிவிலா பேதைக்கும் வெகு தூரமே.
பேய்குணம் அறிந்து இந்த நாய்க்கும் ஒரு வழி பெரிய பேரின்ப நிட்டை அருள்வாய். பாச அடவிக்குள்ளே செல்லாத அவர்க்கு அருள் பழுத்தொழுகு தேவ தருவே பழுத்தொழுகு தேவ தருவே. பார்க்கும் அண்டமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூரணானந்தமே பரிபூரணானந்தமே. வாசா கைங்கரியம் அன்றி வாசிகமாகிய கைங்கரியத்தில் அல்லது மனோவாயு நிற்கும் வண்ணம் மனமும் வாயுவும் அலைவர நிற்கும் வரை ஒரு சாதனம் ஒரு பழக்கத்தை பாலாயமாகவும் பழகி அறியேன், தடையறப் பயின்று அறியேன். துறவு மார்க்கத்தின் இச்சை போல துறவு நெறிக்கண் விருப்பம் உடைமை போல நேசானுசாரியாய் விவகரிப்பேன். அடியார்க்கு அனுசரணை உடையவனாக விவகரித்து நிற்பேன். அந்த நினைவையும் மறந்த போது, அந்த நினைப்பையும் மறந்த காலத்திலே நித்திரை கொள்வேன், தூங்குவேன். தேகம் நீங்கும் என எண்ணிலோ, சரீரம் நீங்கும் என்று நினைத்தாலோ நெஞ்சம் துடித்து அயருவேன், மனம் பதைத்து பாடுவேன். பேசாத ஆனந்தம், சொல்லக்கூடாத இன்பத்தை தருகின்ற நிட்டைக்கும் நிஷ்டைக்கும் அறிவு இல்லா பேதைக்கும் சேதன பொருள் இது அசேதன பொருள் இது என்னும் விவேகமில்லா பேதையர்க்கும் வெகு தூரமே நெடும் தூரமே. ஆயினும் பேய் குணம் அறிந்து பேதைமை குணத்தை அறிந்து இந்த நாய்க்கும் இந்த நாயினேனுக்கும் ஒரு வழி ஒப்பற்ற நெறியாகிய பெரிய பேரின்ப நிட்டை அருள்வாய். மிகப்பெரிய ஆனந்தத்தை தருவதற்குரிய சகஜ நிஷ்டையை அருள்வாய். பாசாடவிக்குள்ளே செல்லாதவர்க்கு, ஆசையாகிய காட்டில் பிரவேசியாதவர்க்கு அருள் பழுத்து ஒழுகு, அருட்கனி பழுத்து ஆனந்தத்தின் ஒழுகப் பெற்ற தேவ தருவே கற்பகத் தருவே. பார்க்குமிடமெங்கும் நோக்குமிடந்தோறும் ஒரு நீக்கமற நிறைகின்ற, சிறிதும் நீக்கமில்லாமல் நிறைந்து நிற்கின்ற பரிபூரணானந்தமே, பரிபூர்ண சுகமே. மனத்தையும் பிராணனையும் படிப்படியாக கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து வாயினால் மட்டும் பேசுவேனே தவிர அதற்குரிய முயற்சி எதையும் மேற்கொள்ளாதவன் துறவு நெறியிலே விருப்பம் கொண்டு இருப்பவன் போல கேட்பவர் தன்மைக்கேற்ப விவரித்து பேசுவேன். அந்த நினைவும் மறந்த பொழுது உறங்கி விடுவேன். இந்த உடம்பு ஒரு நாள் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்ற எண்ணம் வரும்பொழுது மட்டும் துடிதுடித்து சோர்ந்து போவேன். பேசாத பேரின்ப தியானம் என்பது இந்த அறிவில்லாத பேதைக்கு எட்டா தூரத்திலே இருக்கும் ஒன்றே. இந்த நாயின் பேய்குணத்தை அறிந்து பெரிய பேரின்ப தியானம் கைகூட ஒரு வழியை கூறி அருள்வாயாக என வேண்டுகிறார் தாயுமானவர். அவருக்கு ஞானப்பாதையும் செல்ல விளக்கம் கிடைத்து விட்டது, ஆனால் பழக்கம் விடவில்லை என்று வருந்துகிறார் இந்த பாடலிலே. மனம் அடங்காதார் தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேராதார் ஆவர், அவர்கள் இறப்பு வருமோ என்று எண்ணி துன்புறுவார்கள் என்னும் உண்மையை வள்ளுவர் கூறுகிறார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அப்பர் பெருமான் ஓம்பினேன் கூட்டை வாழ உள்ள தோர் கொடுமை வைத்து காம்பிலா மூளை போல கருத்திற்றே முகக்க மாட்டேன் பாம்பின் வாய் தேரை போல பல பல நினைக்கின்றேனே ஓம்பினே உய்ய கொள்ளாய் ஒற்றியூருடைய கோவே. மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் உம்முடே நாட்டு பொய்யலாம் பேசிது நாணிலீர் கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. திருமந்திரத்திலே திருமூலர் பாடுகிறார். காக்கை கவரில் என் கண்டார் பழிக்கில் என் பால் துளி வெயில் என் பல்லோர் பழிச்சில் என் தோல் பையன் நின்று தொழிலற செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. திருவடி இன்பம் அளவிடப்படாதது என்பதும் அழியா பேரின்ப பெருந்தேன் என்பதை குறிக்கும் பிரார்த்தனை பத்து பாடல். அறிவே பெற்றார் நின் நண்பர் அந்தமின்றி அகம் நெகவும் புறமே கிடந்து பொறி நாயேன் புலம்புகின்றேன் உடையானே பெறவே வேண்டும் மெய் அன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவா நினையா அளவு இலா மாளா இன்பமா கடலே. திருக்கோத்தும்பி பாடலை பார்ப்போம். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசும் தோறும் எப்போதும் அனைத்திலும் புல் நெக ஆனந்து தேன் சொரியும் துணிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.